Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு மாதவன் நாராயணன் சார் டெல்லியில் இருந்து நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
பீகார்ல இந்த வாக்காளர் பட்டியலில் பேர் நீக்கம் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தோட தொடங்கியதிலிருந்து இந்த பிரச்சனை எதிரொலிச்சிட்டு இருக்குது. இன்னைக்கு எதிர்கட்சிகள் congress உட்பட சேர்ந்து தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி அப்படின்னு புறப்பட்டு அவர்கள் கைது அப்படின்ற விஷயம் டெல்லியில பெரிய பரபரப்பை ஏற்பட்டுச்சா? ஏன்னா இங்க தமிழ் ஊடகங்கள்ல வந்து டெல்லி திணறியது அப்படின்லாம் ஸ்தம்பித்தது அப்படின்லாம் செய்திகள் இருக்குது. ஒரு பெரிய பரபரப்பை congress உள்ளிட்ட எதிர்கட்சிகள் ஏற்படுத்தி ஒரு பாஜகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி நிலை உருவாகி இருக்கிற மாதிரி தெரியுதா?
நெருக்கடின்னு சொல்ல முடியாது திருமலை. ஆனா 65 லட்சம் வாக்காளர்கள் பேரு அப்படியே காணாம போயிருக்கு. அது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதை வந்து தேர்தல் கமிஷன் வந்து உச்ச நீதிமன்றத்தை என்ன சொல்றது, அதெல்லாம் அப்படித்தான் அவங்க வெளிப்படையாங்க அந்த லிஸ்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு கட்டாயம் கிடையாதுன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அதை யாரெல்லாம் அந்த பட்டியலில் இருக்காங்கன்னு வெளிப்படையாக டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றாங்களே ஒழிய அதை வந்து ஒரு வேறு ஒரு இணையத்திலையும் அவங்க அப்லோட் பண்றதுக்கும் தயார் இல்லை. அது போறாம ஆமா பின்னணியை கொஞ்சம் கவனிப்போம். அது கடந்து இன்னொரு விஷயம் அவங்க சொல்றது என்னன்னா, இந்த யாருவா இருந்தாலும் அவங்க அவங்க ஃபார்மர் ஒப்பித்தரங்கிற மாதிரி ஏழை பாழை எளியவர்கள் வேற புலம்பெயர்ந்து வேற இடத்துல bhiarல இருந்து வேலைக்கு செல்றவங்க எல்லாருமே அவங்க வந்து electioncommission தானே தன்னுடைய குடியுரிமையையும் ஓட்டுரிமையும் நிரூபணம் செய்யணும்னு பாக்குறாங்க. அது போராதுன்னு ஆதாரையும் உச்ச நீதிமன்றத்திலேயே முதல்ல ஆதாரம் எல்லாம் ஒத்துக்க மாட்டோம்னு வேற சொன்னாங்க. அதனால முட்டுக்கட்டை போட்டு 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 வாக்காளர்களின் உரிமையை குறிப்பாக ஏழைகளையும் புலம்பெயர்ந்தவர்களையும் மனதில் வைத்துக்கொண்டு முட்டுக்கட்டை போடுவதுதான் ஒரு பேட்டர்னா இருக்கு தேர்தல் கமிஷன். ஒரு ஒரு இந்த ஒரு பின்னணி இருக்கு. அது உச்ச நீதிமன்றத்துல கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஆனா அதுல குறிப்பாக சாதாரண குடிமக்கள் அவங்க ஓட்டு போடுற உரிமையை அவங்களே தான் நிரூபணம் பண்ணுங்கிறது ஒரு விதமான சேலஞ்சா சவாலா இருக்கு. இதை எதிர்கட்சிகள் எடுத்துக்கொண்டு இன்னைக்கு அதனால தான் 2G scam ஞாபகம் வருது. அந்த காலத்துல modi காலத்துல 2G ஸ்கேமை வச்சு பாராளுமன்றத்தை ஒரு மாதிரி நிலைகுலை வைத்து அவங்க தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தினாலையும் வீழ்ந்த பாரதிய ஜனதா கட்சியை தூக்கிய நிறுத்தினாருங்கிற மாதிரி இப்போ இதே மாதிரி congress உம் எதிர்கட்சிகளும் இந்தியா கூட்டணி கட்சிகளும் முயற்சி செய்கின்றன. அது இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பாக டெலிவிஷன் தொலைக்காட்சியில எல்லாம் நல்லா பாக்குற மாதிரி அவங்க மார்ச் பண்ணி போலீஸ் வந்து அதெல்லாம் நடந்ததுனால ஒரு அமளி துமளி ஏற்பட்டிருக்கே ஒழிய அது நெருக்கடி சொல்ல முடியாது.
இந்திய கேபிட்டல் சிட்டின்னு பார்க்கறது தலைநகர்ல அதெல்லாம் ஒன்றும் இது இல்லை, அந்த மழையினால தான் அதிகமாக ஸ்தம்பிச்சிருக்கு. ஆனால் அரசியல் ரீதியில ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக தான் இதை பார்க்கணும். ஆனால் அது அடுத்தது என்னன்னு போட்டுப்பா, ஒரு பக்கம் சுப்ரீம் கோர்ட் நடந்துருக்கு, அடுத்த பக்கம் பீகார்ல தேர்தல் வரப்போறது. இது எல்லாத்தையும் இந்த பின்னணியில அவங்க வந்து மக்கள் முன்னாடி இந்த இஷ்யூவை, தேர்தல் ஓட்டு உரிமையை சார்ந்த இஷ்யூவும், இன்னைக்கு கர்நாடகாவில் ஒரு மந்திரி ராஜினாமா பண்ணியிருக்கார். இதெல்லாம் congress காலத்துலயும் இது இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குன்னு அவர் சொன்னதுனால அது ஒரு விதமான, அது குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறதுன்னு பார்க்கலாம், அது ஒரு சின்ன விஷயமா பார்க்கலாம். ஆனா அது இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா அது சித்தராமையாக்கும் சிவகுமாருக்கும் உள்ள மோதலோட பின்னணியில் நடக்கிறதுனால அதுவும் ஒரு விதமான முக்கியத்துவம் வாய்ந்தது தான். இதெல்லாம் சேர்ந்து ஒரு அரசியல்ல ஒரு கலக்கல் நடந்துட்டு இருக்குங்கிறத பத்தி சந்தேகம் இல்லை.
பாஜக வந்து முன்னாடி ஒரு ஸ்லோகன் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது மாதிரி இப்ப congress வந்து ஒரு நபர் ஒரு ஓட்டு அப்படின்ற அந்த ஸ்லோகனா மாறி இருக்குதா?
நீங்க அதுக்கு congress வரவே வேண்டாமேங்க. அரசியல் சாசனம் என்ன சொல்றது, ஒரு நபர் ஒரு ஓட்டு. அதுல அடிப்படையா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம், அந்த ஒரு நபருங்கிறவர் பெங்காலி பேசுறவர்கள் எல்லாரும் பங்களாதேஷிகளா கேள்வியும், bhiar மாநிலத்தில் இருக்கவங்க இஸ்லாமியர்கள் எல்லாரும் நம்ம இந்தியர்கள் அல்ல, வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களா, பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்களா என்ற கேள்வி ஏற்படுது. அந்த பாரதிய ஜனதா கட்சியின் அரசியல் வியூகமும் அவங்க ஏற்படுற ஒரு தோற்றமும் பிம்பம் எப்படின்னா, இங்க ஓட்டுல பேர் இல்லாதவங்கெல்லாம் மூணு விதமா பிரிக்கலாம். அவங்களே வெளியூருக்கு போயிட்டாங்க, அல்லது அவங்க வெளிநாட்டை சேர்ந்தவங்க, அல்லது அவங்களுக்கு உரிமை இல்லை, பொறுப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு சேர்த்திருக்காங்க. வலதுசாரி கட்சி பாரதிய ஜனதா கட்சின்னு பார்க்கறது அது என்ன தெரிய வரும்னா, இவங்களுக்கு வந்து சாத்தியக்கூறு, இவங்க bhiar மாநிலத்துல எதிர்கட்சி இப்போ congress க்கோ ஆர்ஜேடி ராஷ்டிரிய ஜனதா தளுக்கோ ஓட்டு போடுறவங்களோட பேரை ரொம்ப ஒரு சாமர்த்தியமாக தந்திரமாக நீக்கினதாகத்தான் ஒரு பார்வை நம்மளுக்கு இருக்கு. அது குறிப்பாக 2020 கடந்த தேர்தலில் பீகார்ல என்ன நடந்தது, ஒரு சராசரி 6000 ஓட்டு வித்தியாசத்துல தான் நிறைய தொகுதிகளில் வந்து பாரதிய ஜனதா கட்சியும் முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் ஜனதா தள் யுனைடெடும் சேர்ந்திருக்கு. குறிப்பாக நான் அது புள்ளி விவரம் இப்போ சற்று ஞாபகம் வரல, ஒரு 27 தொகுதியிலேயாவது அது வந்து 1000 2000 ஓட்டுல வித்தியாசத்தை ஜெயிச்சிருக்கு. பொதுவாகவே ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்றோம். ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிறதே அவருக்கு என்ன, நிதிஷ்குமார் 20 வருஷத்துக்கு மேலேன்னு அவர் முதலமைச்சராக இருக்கார். இந்த பின்னணியில congress உக்கு ஏற்கனவே ஆன்டி இன்கம்பன்சி மூடுல இருக்கிறது. போன தேர்தலில் தொகுதி விஷய வித்தியாசங்கள் ரொம்ப கம்மியா இருக்கிற பின்னணியில இந்த மாதிரி ஒவ்வொரு 65 லட்சம் பேரோட பேரு நீக்கப்பட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்? அது வந்து அரசியல் ரீதியில பாத்தீங்கன்னா இது ஒரு தந்திரமா பார்க்கலாம். அந்த தந்திரத்தை தேர்தல் கமிஷன் வந்து அதோடைய ஓனர்ஸ் சொல்லுவாங்க, அது நிறுவனம் தானே வந்து அதை ஒரு புலன் விசாரிக்காம நீங்க வந்து அஃபிடவிட் கொடுங்க, நீங்களே அதை நிரூபணம் பண்ணுங்கன்னு congress டையும் raghulgandhi சொல்றது அது ஒரு விதமான அரசியல் சாசன ரீதியில அது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் மாதிரி போயிருக்கு. அதாவது தேர்தல் ஆணையம் என்பது ஒரு அரசியல் சாசனம் சார்ந்த ஒரு நிறுவனம். அது வந்து பியூரோக்ரஸியில சேர்ந்தவங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருந்தாலும் அவங்க உட்கார்ந்து அதுக்கு ஒரு தனி அந்தஸ்து உண்டு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மாதிரி. இப்போ அவங்களும் சுப்ரீம் கோர்ட்டும் சண்டை போடுற மாதிரி ஒரு மோதுற மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு. அதனால இது வந்து எப்படி நம்ம தமிழ்நாடு கவர்னர் ரவியோட அதான் ஆச்சு. பாரதிய ஜனதா கட்சி பொதுவாக வந்து அரசியல் சாசனத்திலேயே வந்து நம்ம கிரிக்கெட்ல சொல்லுவோம்ல, ஸ்லிப்புக்கும் கலியில உள்ள கேப்பை வந்து அடிச்சு பேட்ஸ்மேன் அடிச்ச மாதிரி அவங்க அரசியல்ல ஒரு சூழ்ச்சியை, அந்த சூழ்ச்சியை வச்சு congress ஓட வீழ்ச்சியை, எதிர்கட்சி வீழ்ச்சியை பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க அல்லது முயற்சிக்கிறாங்க. அதனால இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை அரசியல் ரீதியில பாத்தீங்கன்னா. ஆனா இது ஒரு சீரியஸ் விஷயம் தான். ஆனா இப்ப bhiar தேர்தலை மனசுல வச்சிருந்தா congress உக்கு ஒரு பெரிய சவால் இது. அந்த சவாலை வந்து அவங்க ஆப்பர்ச்சுனிட்டியா, அது ஒரு திரும்பி ஜெயிக்கும் ஒரு முயற்சியாக அதற்கு உள்ள சாத்தியமாக அவங்க பயன்படுத்த முயற்சிருக்காங்கன்னு நான் சொல்லணும்.
இந்தியா பொருளாதாரத்துல வளர்ந்துகிட்டு வர்றதை சகித்து கொள்ள முடியவில்லை, அமெரிக்கா அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது என்று இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnathsingh சொல்லியிருக்கிறார். அமெரிக்காவுக்கு வந்து இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மேல அவ்வளவு ஒரு சகிப்புத்தன்மையற்று இருக்கிறது அப்படின்ற வாதம் சரியானதா இருக்குதா? இல்ல வேற என்ன காரணங்களால அமெரிக்கா இந்த அளவுக்கு இந்தியா மீது வரியை விதித்து ஒரு நட்பு நாடுன்ற நிலையிலிருந்து ஏன் மாறுபடுகிறது?
இது 4-5 விஷயம் அதுல நம்ம அலசுவோம் திருமலை. முதற்கண்ணாக அது rajnathsingh அமைச்சர் சொன்னது கரெக்டு தானான்னு ஒரு விதமாக பத்திரிகையாளனா பாருங்க, அவங்க மறைமுகமாக தான் சொல்லியிருக்காங்க. அதாவது அமெரிக்கான்னு சொல்லாம சில தேசங்களுக்கு சில நாடுகளுக்கு இந்தியாவை பார்த்து ஒரு மாதிரி அவங்க பாஸ் மாதிரி நடந்துக்க விரும்புகிறாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மறைமுகமாக தான் சொல்லியிருக்காரு, நேர்படையா சொல்லலை. ஆனா அது ஒரு விதமான ஒரு இண்டிகேஷன் சொல்லலாம். பிரதமர் modi வந்து வெளிப்படையா அவர் சொல்லலையே ஒழிய அதுக்காக ஒரு விதமான இவர் தரப்பிலிருந்து அந்த அரசாங்கத்தின் எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுகிறது என்று சொல்லலாம். அடிப்படையாக பொறாமைன்னு சொல்லும்படி ஒன்றும் இல்லை. ஆனா நிச்சயமாக சில விஷயங்கள் இப்போது அமெரிக்காவுக்கு நீண்ட நாள் நோக்குல பார்த்தீங்கன்னா கஷ்டமா தான் இருக்கு. ஒரு பக்கம் நட்பு இருக்கு. நட்பு வந்து modi யோட பிஹேவியரை பார்த்தீங்கன்னா, அவர் நடையுடைய பாவனை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே trumph ஓட நட்பு இருக்கிற மாதிரியும் கொஞ்சி பேசின மாதிரியும் கையை கட்டிண்டும் எல்லாம் பண்ணார். அதெல்லாம் இல்லைன்னு நிரூபணம் ஆயிடுச்சு. அது அப்போ modi க்கே இது ஒரு விதமான ஷாக் தான். அதை அவர் வந்து வெளிப்படையாக இந்த நேற்றுக்கு rajnathsingh சொன்னதை நம்ம கூர்ந்து பார்க்கணும். ஆனால் ஒரு வாரமாகவே அந்த ஹனிமூன் is ஓவர்னு சொல்ற மாதிரி இது வந்து தேன்நிலவு முடிந்து விட்டது கூட அது ஒரு தோற்றம் தான் அது, ஒன்றும் நிஜமா ஒன்றும் கிடையாது. அப்போ அதுல முக்கியமா கொஞ்சம் நாடாவே நீங்க பாத்தீங்கன்னா, இந்தியா வந்து ரஷ்யாவிட்டேருந்து கச்சா எண்ணெயை வாங்குறதுலேருந்து ஒரு விதமான இந்தியா வந்து என்னதான் நட்பாக இருந்தாலும் டெமோக்ராட் கவர்மெண்ட், இப்போ ரிபப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்தவர் trumph, டெமோக்ராட் கவர்மெண்ட் இருந்த போதுலேருந்து டெமோக்ராட் அரசாங்கம் வந்து, அதாவது அந்த கட்சி வந்து trumph வந்து ரஷ்யாவுக்கு நண்பர்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தது. இவரும் கொஞ்சம் மாதிரி என்னவோ பேசியிருந்தார். ஏன்னா இது ஒரு முக்கோணமா, கோணம் இல்லை, இதுக்கு நிறைய கோணங்கள் உண்டு. மினிமம் ஒரு முக்கோணமா பார்த்துருவோம். முதல்ல ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுலேருந்து ஆரம்பிச்சது ஒரு விதமான இந்தியாவுக்கு வந்து ஒரு தனித்துவம் இருக்கிறது, இறையாண்மை இருக்கிறது, அதை வச்சு அவர் இந்தியா நடந்திருக்கிறதுங்கிறது ஒரு நிரூபணம் ஆயிடுச்சு. அது அந்த பின்னணியில பாத்தீங்கன்னா இந்தியா வந்து அமெரிக்கா சொல்றதுக்கெல்லாம் ஆடலைங்கிறது ஒண்ணு தெரியும். பொதுவாகவே வரலாறை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு தன்னுடைய பொம்மலாட்டத்தில் இருக்கிற பொம்மையாட்டமா ஆடுற தேசங்களுக்கு தான் அவங்களுக்கு அதிகமா பிடிக்கும். இவங்க கிட்டத்தட்ட modi அப்படியே நடந்துட்டாருங்கிற மாதிரி ஒரு சில விமர்சகர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா அது உண்மையும் இல்லை சொல்லலாம். இந்த கச்சா எண்ணெய் வாங்கினதே ஒரு உதாரணம் தான். அப்ப அந்த பின்னணியில யுக்ரைன் போரை நிறுத்துவதற்காக அதிபர் trumph சொல்றார். அது ஒரு விதமான இடக்கலா இருக்கு. இப்போ வந்து சமீபத்துல 50 விழுக்காடு அவர் வரி வைத்திருக்காரு இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி, அங்கேருந்து உள்ள இறக்குமதிக்கு. அது வந்து கிட்டத்தட்ட அது வரி அல்ல, அது ஒரு தடைன்னே நம்முடைய வணிகர்கள்லாம் சொல்றாங்க. அதாவது குறிப்பாக எக்ஸ்போர்ட் பண்றவங்க எல்லாம் அதான் சொல்றாங்க. அது வந்து ரஷ்யாவின் ஆயில் இம்போர்ட், அதாவது கச்சா எண்ணெய் இந்தியா வாங்குறதை வந்து குறிவைத்து சொல்லப்படுகிறது. இதுக்கு பின்னாடி வியூகம் என்னன்னா, வெறும்னு ஒரு ரஷ்யாவின் போரை நிறுத்துறதுக்காக trumph ஒரு மாதிரி பூச்சாண்டி காட்டி இந்தியா மூலமாக அதிபர் புட்டினை மாஸ்கோல வந்து ஒரு ஓரங்கட்டி அதுக்கப்புறம் தன்னுடைய யுத்தம் நிறுத்தும் ஒரு குறிக்கோளை சாதிக்க விரும்புவார்னு பார்த்தா ஒரு மாதிரி அதை மன்னிச்சு விடலாம். அது 15 நாள்ல இது ஒரு மழை பெஞ்ச மாதிரி சரியாயிடும். ஏன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதிபர் புட்டினும் ட்ரம்ப்பும் சந்திக்கிறதா ப்ரோக்ராம் இருக்கு. அப்போ அந்த 50% விழுக்காடு வரி வரத்துக்கு முன்னாடியே பண்ணலாம், பார்த்து கொள்ளலாம். ஆனா அது ஒரு ஆப்டிமிஸ்டிக் சினாரியோ, அதாவது ஒரு இப்ப மழை வந்தா சரியாயிடுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே அவர் 25% டாரிஃப் போட்டவர், வரிகளெல்லாம் விதித்தவர் தான். ஸோ அதுவும் இருக்கு. அது குறிப்பாக ரெண்டு நாட்டுக்குள்ளேயும் இல்லையே ஒரு மோதல் இருக்கு. அது ரெண்டு விதமான மோதலா பார்க்கலாம். ஒன்று அரசியல் சார்ந்த மோதல், பாகிஸ்தானோட உறவு எப்படி இருக்கு, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் உறவு எப்படி, அதிபர் ட்ரம்ப்போட உளவியல் ரீதியா அவர் ஒரு மாதிரி கிறுக்குன்னு பார்க்கலாம், சர்வாதிகார ஆசை உள்ளவர்னு பார்க்கலாம்.
அந்த ரீதியில ஆராயலாம். ஆனா அடிப்படையில அரசியல் என்பது வெறும் ஒரு தலைவர் சார்ந்த விஷயம் இல்லை. அது ஒரு இரு நாடுகளுக்கும் அந்த நாடு சார்ந்த ஒரு சில இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்களே, அவங்க குறிக்கோள்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடோ மோதல்களோ இருக்கலாம். அந்த மோதல் அந்த ரீதியில பார்த்தீங்கன்னா விவசாயத்துறையில இந்தியா தன்னுடைய இடத்திலேயே நிற்கிறது. வணிக ஒப்பந்தம் பண்றதுக்காக பேச்சுவார்த்தை நடந்த போதும் அவங்க அமெரிக்காக்காரங்க என்ன வாங்குறாங்கன்னா, இங்கே வந்து அவங்களுடைய பட்டர் பால் அல்லது சோயாபீன் அந்த மாதிரி ஒரு விவசாயம் சார்ந்த ஏற்றுமதி அமெரிக்காலேருந்து இங்கே இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய முயற்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அது வந்து விவசாயத்துறைக்கு இது ஒரு சரியா படாதுன்னு ஏற்கனவே modi அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதைத்தான் போன வாரம் modi சொன்னார். இன்னைக்கு rajnathsingh வெளிப்படையாக ஒரு மாதிரி தாக்கி பேசியிருக்காரு. எப்படி அதோட அடிப்படை தத்துவங்கள் கொஞ்சம் நாளாவே வந்துட்டு இருக்கின்றன. வெளியுறவுத்துறையில பல விதமான நிகழ்வுகள் இருக்கின்றன. அது எல்லாத்தையும் கோர்த்து வழங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், modi யே சைனாவுக்கு செல்ல இருக்கிறார், SCO Shanghai cooperation organisation என்ற குழுமத்தின். அப்புறம் ஜெய்சங்கர் ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக விவசாயம் சார்ந்த சில வித்தியாசங்கள் இருக்கின்றன, டிஃபரன்சஸ், மோதல்கள் இருக்கின்றன. அதுக்கப்புறம் ட்ரம்ப்புக்கு அறவே பிடிக்காத விஷயம், அமெரிக்காவுக்கு அந்த பணவீக்கம், அவங்களுடைய டெபிசிட் இருக்குல்ல, அவங்களுடைய பட்ஜெட்ல துண்டு விடுறது பல பல காரணமா அவங்க சீனாவை தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுல இந்தியாவோட டெபிசிட் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால கூடிய மட்டும் வரியையும் விதிச்சு அமெரிக்காவின் பொருளாதார ஒரு ஓங்கி நிற்கும் ஒரு தன்மையை மீண்டும் நிறுத்த வேண்டும்ங்கிறதான் அவருடைய ட்ரம்ப்போட தேர்தல் பிரச்சாரமே. மேக் அமெரிக்கா கிரேட் அகைன். அவரை வந்து மாகான்னு தான் சொல்றாங்க அங்க. இங்க நம்ம வந்து மண்ணின் மகன்ங்கிற மாதிரி அவர் மண்ணின் மகா. அவர் அந்த மேக் அமெரிக்கா கிரேட் அகைன்கிற கேம்பெயின்ல அவருடைய அந்த பிரச்சாரத்துல அந்த வியூகத்துல இந்தியா வந்து ஒரு பக்கம் விவசாயத்துக்கும் கை கொடுக்கல, இன்னொரு பக்கம் பிரிக்ஸ் குழு, சைனாவோட இந்தியாவுக்கு உறவு அவ்வளவு நல்லதாக சுமூகமாக இல்லாவிட்டாலும் பிரிக்ஸ் குழுமம்னு பார்த்தீங்கன்னா பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா 4 தேசம், அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா, பிரிக்ஸ் சேர்ந்து ஒரு விதமான பொருளாதார ரீதியில ஒரு சவாலாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அது எமர்ஜிங். அது வந்து ரசிக்கலை அமெரிக்காவுக்கு பொதுவாக, குறிப்பாக ட்ரம்ப் அவர்களுக்கு. ஏன்னா அவங்க பட்ஜெட்ல துண்டு விழுந்துங்கிறது அவங்களுக்கு வரிய கூட்டமும் இஷ்டம் இல்லை. ஆனா பொருளாதார ரீதியில ஆசிய நாடுகள் குறிப்பாக சீனா, இந்தியா மேல முன்னேறி வந்து பிரிக்ஸ் குழுமத்து மூலமா ஒன்று சேரும்போது சில அரசல் புரசலாக பேசப்படுவது என்னன்னா, டாலரோட காலம் போயாச்சு, டீ டாலரைசேஷன் பேசுறாங்க. அதாவது டாலரோட கை ஓங்கி இருக்கிற காலம் போயாச்சுன்னு ஒன்று இவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒரு தனக்குன்னு ஒரு கரன்சி உருவாக்கிடுவாங்களோங்கிற பயம் இருக்கு. அந்த பயமும் விவசாயம் சார்ந்த மோதல்களும், அப்புறம் வெளியுறவுல பாகிஸ்தான் அளவு அவங்களுக்கு கட்டியமெல்லாம் கூறலை. அவங்களுக்கு இப்போ நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூர் பார்த்துருக்கலாம். அதில் வந்து ட்ரம்ப் அதிபர் என்ன சொன்னார், வந்து நான் தான் சமாதானம் சமரசம் பண்ணி வச்சேன்னாரு. இந்தியா வெளிப்படையாக அதை தாக்கி பேசலைனாலும் 25 முறை அவர் சொல்லியும் இங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நடுவில் வந்தீங்க, பாகிஸ்தானே வந்து கேட்டதுனால நாங்கள் ஒத்துங்கிறோங்கிறது தான் ஆப்ரேஷன் சிந்தூரோட நம்மளோட நிலைப்பாடு இந்தியாவோட. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் என்ன வருதுன்னா, அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் அடிப்படை தத்துவங்கள்லையோ ஒரு சில விஷயங்களையோ கருத்து வேறுபாடோ மோதலோ இருக்கு. குறிப்பாக வணிக உறவு ஒப்பந்தம் அல்லது நீண்ட நாள் நோக்கில் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் குழுமம். இல்லை இப்போ பிராசில்ல கூட நீங்க பார்த்தீங்கன்னா இடதுசாரி அரசாங்கம் தான் மேலே வந்திருக்கு லுலாவோட. அதுவும் ஒரு ட்ரம்ப்புக்கு ஒரு கசப்பேத்திருக்கு. அது எல்லாமா சேர்ந்து அவர் வந்து கூடிய மட்டும் திருப்பி அமெரிக்கா ஒரு கை ஊங்கணும் பொருளாதார ரீதியில. அதுக்கு அவர் குத்தகை எடுத்த மாதிரி மாகா மாகான்னு இருக்கார், make India make America great again. அது வந்து ஒரு இந்தியாவும் இங்கே இவங்க விஸ்வகுருன்னு பேசியிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு. அது அது உண்மையாக இல்லாத ஒரு ஒரு சால்ஜாப்புக்காக பேசின பேச்சா இருந்தாலும் அமெரிக்காவுக்கு அதுவும் ஒரு விதமான ஒரு கசப்பத்தான் ஏற்றி இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து இந்த மோதல் ஏற்பட்டு. ஆனா modi க்கு அது ஒரு பெரிய ஷாக் தான். ஏன்னா அவர் என்னவோ நினைச்சாரு, அமெரிக்கானா அவர் போய் கட்டிட்டு அங்க ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார் சொன்னா அமெரிக்கா எல்லாம் அப்படியே மயங்கி போயிடணும். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆனா இன்னும் பல நிறைய சாப்டர்ஸ் இருக்கு இந்த புஸ்தகத்துக்கு. அதாவது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் பல ஜனநாயகம் தவிர உள்ள பொருளாதார ரீதியில பல விதமான உறவுகள் இருக்குன்னு அதையும் நம்ம மனசுல வச்சுட்டு தான் பேசணும். ஆனா உங்க கேள்விக்கு தான் பதில், ஒரு சில முக்கியமான ஒரு சில இஷ்யூஸ்ல கருத்து வேறுபாடும் வந்தாச்சுங்கிறது தான்.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல சந்திப்போம்.